கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சுயமாகவும் ஞானம் அடையலாம். சுயமாக ஞானம் அடையிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பட் கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ நீங்கள் பாம்பேக்கு நடந்து போகலாம், போகலாமா போகக்கூடாதா?
சார் வரேன் சார், நன்றி சார்.
அப்போ நடந்து போகிறது நான் முடிவு பண்ணிட்டா, நடந்து போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டா ட்ரெயின், பஸ்ஸு, கார் எதுவும் எனக்குன்னா இல்லை, தேவையில்லை. பாம்பேக்கு தான் போவீங்களா, வேறு எங்கேனா போயிடுவீங்களா? நடந்து போனால்
வாய்ப்பு
வேறு எங்கன்னா போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரெயினில் போனால்
ஸ்டேஷனுக்கு போவோம்.
வேறு எங்கன்னா போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு கம்மி.
கம்மி.
ஏன்? அது டெஸ்டினேஷனுக்கு எடுத்து போய் விட்டுரும்.
ஆமாம்,
எது ஏறல. இப்போ ட்ரெயினில் போகலாமா நடந்து போகலாமா?
ட்ரெயினில் போகிறது நல்லது.
அவ்வளோதான், அவ்வளோதான். இப்போ குரு வேணுமா வேணாவா? ட்ரெயினாக இருந்தால் நடந்து போகிறத விட மோசமாக இருந்தால், அந்த ட்ரெயின் வேறு பக்கம் போகிறதா இருந்தாக்கா அதில் ஏற்றிங்கன்னா அப்போ அந்த ட்ரெயின் அந்த ஓட்டுநர்கிட்ட போய் கேட்கணும். இல்லை டிக்கெட் வாங்கும்போது கரெக்டாக அந்த போர்டெலாம் படிச்சுட்டு ஏறணும். இத்தனாவது பிளாட்ஃபார்மத்தில் வரும்னா வடக்குலேருந்து தெற்கா, தெற்குலேருந்து வடக்கா, இல்லை கிழக்குலேருந்து மேற்கா, இந்த பக்கமாக லெஃப்ட் சைடாக ரைட் சைடான்னு ஒன்று இருக்குது இல்லை. இப்படி போகிற ட்ரெயினில் பற்றி இப்படி போட்டு வந்து ஏற்றிங்கன்னா திண்டுக்கல்ல இருக்கிறீங்க, சென்னைக்கு வந்தீங்கன்னா என்ன ஆகுது? அந்த மதுரைக்கு போக வேண்டியதுக்கு பதில் சென்னைக்கு வந்தீங்கன்னா புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? இவ்வளோ பிரச்சனை அதுக்குள்ளே இருக்குது. அப்போ குருன்றவன் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பான், இது இப்படி இருக்குது, இந்த திசை இது, இந்த திசை இதுன்னு. அப்படி சொன்னால் உங்களுக்கு உண்டான்னு கேட்குறேன் நான். நான் அப்படி சொல்லி தருவேன். புரியுதா? அப்படி சொல்கிறேன். ஞானம்னா என்னான்னு சொல்லிட்டு சொல்லி தருவேன். கடவுள் உங்களுக்கு சொல்லிட்டேன் வெட்ட வெளியாகுதுன்ட்டு, அதை அனுபவிக்கிறது தான் பயிற்சி. கடவுள் கடவுள் நான் ஒன்றும் வைக்கல. கடவுள் சூன்ய வீடியோ பார்த்தாவே புரிஞ்சுக்கும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.